தூய்மை பணிகளை பராமரிக்கும் பொறுப்பை தனியார் நிறுவனம் ராம்கே நிறுவனத்துக்கு Tamil Nadu அரசு, சென்னை மாநகராட்சியும் விற்றுவிட்டார்கள். இப்போது தூய்மை செய்யும் அனைவரும் ராம்கே நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள் ஆவார்கள். சென்னை மாநகராட்சியில் இரண்டு மண்டலங்களில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்ளனர். உழைப்போர் உரிமை இயக்கம் என்ற சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரித்த நீதிபதி கே. சுரேந்தர், தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கும் தீர்மானத்தை ரத்து செய்ய முடியாது, இது அரசு உத்தரவாகும், அதாவது அவர்களுடைய நிலைப்பாடாகும். அதே சமயம் தூய்மை பணியாளர்கள் கடைசியாக பெற்ற ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று மட்டும் உத்தரவிட முடியும் என உத்தரவிட்டிருந்தார். தனி நீதிபதியின் இந்த உத்தரவுக்கு தடை விதிக்க கோரியும் அதை ரத்து செய்ய கோரியும் உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மேல்முறையீட்டு வழக்கு நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் ஆர் சக்திவேல் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் தூய்மை பணிகளை தனியார் மயமாக்கப்படுவதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொழிலாளர் நல நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அதனால் தனி நீதிபதி உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அரசின் தலைமை வழக்கறிஞர் உயர் நீதிமன்ற தனி நீதிபதி உத்தரவு அடிப்படையில் தொழிலாளர் நல நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதால் அது வழக்கு முடியும் வரை அதை செயல்படுத்த முடியாது. தற்காலிகமாக தூய்மை பணியாளர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட ரூபாய் எழுநூற்றி அறுபத்தோரு ரூபாயை தொடர்ந்து வழங்க ஒப்பந்த நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். ஒப்பந்த நிறுவனத்தில் தனி நீதிபதிக்கு உத்தரவு பிறப்பித்த பிறகு எட்நூறு பணியாளர்கள் பணியில் சேர்ந்த நிலையில் மேல்முறையீடு செய்ததை அடுத்து அவர்களும் பணிக்கு வர மறுக்கின்றனர். இதனால் ரெண்டாயிரம் டன் குப்பைகளுக்கு மேல் தேங்கியுள்ளது. அதனால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இனியும் அவர்கள் பணிக்கு திரும்பாவிட்டால் வேறு ஆட்களை கொண்டு நியமிக்க வேண்டி வரும் அல்லது வேறு நீ வேறு ஆட்களை நியமிக்க வேண்டி வரும். அதனால் தூய்மை பணியாளர்களை பணிக்கு திரும்ப அறிவுறுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் எந்த இடைக்கால உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது, பிறப்பிக்கப் போவதில்லை என்று கூறி மனுவுக்கு அக்டோபர் ஆறாம் தேதிக்குள் பதில் அளிக்கும்படி சென்னை மாநகராட்சிக்கும் ஒப்பந்த நிறுவனத்துக்கும், அதாவது ராம்கே நிறுவனத்துக்கும் உத்தரவிட்டு விசாரணை தள்ளி வைத்தனர்.